பரம் தங்கி குமாரனி முத்தி அளிக்கும் தில்லை,
முத்தியாலிக்கும் தில்லை
முத்தி அளிக்கும் தில்லை புதல்வன் புதல்வனி எத்தனை கரம் பாடினோம் அத்திரும் உமக்கு கேட்க மனமில்லையா?
ஏவாய கமனவும் இல்லையோ, கமனவும் இல்லையோ.
பாவலர் நாவலர் போற்றும் சிகாமணி,
பாவலர் நாவலர் போற்றும் சிகாமணி
பாவலர் நாவலர் போற்றும் சிகாமணி, பரமன் உபதேசும் செய்வதில் கூறிய மணி,
பரமன் உபதேசம் செல்லமணி
பரமனின் உபதேசும் செய்வதில் கூறிய மணி, வேலவனி காவலை நீ குகா,
வேலவனே சென்றும் காவலனே குகா
வேலவனி சென்று காலவனி குகா, வேலவனி என்றார்.
வேலவனே இருந்த
வேலவனி என்றார் மேகலம் தீர்ப்பவன் சித்தம் இதுவும் பர.
சதிகுமாரனே.
அன்பு வணக்கம். நான் யார்? இது எந்த நாடு? இதான் மகத தேசம் என்று இருப்பார்கள். நாட்டை ஆளக்கூடிய மகத மண்ணுக்கு ஆசிய மனைவி, இரண்டாவது மனைவி என் பேர் தான் பொற்பணி என்று இருப்பார்கள். இருந்தாலும் கணவரை பார்க்க வேண்டும், அக்காவையும் பார்க்க வேண்டும், அருகமலை கவனையும் பார்க்க வேண்டும் அல்லவா? டே கவலா, வர வர உன் போக்கியே சரி கிடையாது.
இந்த போக்கு சரின்னா கூட வேற போக்கு மாத்திக்கிறேன்.
ஆமா, எங்கதான் போற எங்கதான் வர?
ஆமா. ஐயோ அம்மா, ஏன் கேக்குற, பெரிய கதையா போச்சு.
என்னடா இரு, அவர் வரட்டும், அவர்கிட்ட சொல்லிட்டு உன்னை வச்சுக்கிறேன் இரு.
ஆ, யாருக்கிட்ட?
என் கணவர்கிட்ட.
உன் வீட்டுக்காரர்கிட்டயா?
ஆமா.
மாமாமா வச்சுக்கிறவங்களும் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிட்டு வச்சீங்கன்னா நல்லா. ஒரு நாய் வந்தாலும் பயப்படுவேன்.
ம்,
யார் உனக்கு துணையா கருத்து?
அது இருக்கட்டும்.
உன் மூஞ்சில முகத்துல முழிக்காத மாதிரி பேசுற.
ஆமாண்டா, எங்கதான் போற எங்கதான் வர?
ஏன் எங்க போனா என்ன, எங்க வந்தா என்ன உனக்கு?
ஏன்டா காலத்தாமதம் உனக்கு?
உனக்கு தேவை என்னன்னு கரெக்டா வந்துடுறல்ல.
ஏய், தொலைச்சிரும் தொலைச்சி.
என்ன ஒருத்தனை நான் பட்டுன்னு கண்டுபிடிச்சிருவான்.
என்னத்தப்பா அடி வாங்க போற?
நீ என்னத்த தொலைக்க போற? வாங்குவாங்க வாங்க வாங்க. நீ வாங்கினா நாங்க கொடுத்துருவோம் பட்டுன்னு.
டேய், குடுப்பு குடுப்ப. டேய், வரும்பொழுது என்னடா பிரச்சனை உனக்கு?
பிரச்சனை பெரும் பிரச்சனை. அந்த பிரச்சனை உங்கள்கிட்ட சொல்ல முடியும்.
என்ன பிரச்சனை சொல்லிதான் ஆகணும்.
ஏமா என் ஊர்ல ஆ ஏன் என்னத்துக்கு ஏன் என்னத்துக்குன்னு கேக்குறான்.
ஏன் பணம் வாங்கல பணம் வாங்கல? ஏன்
எனக்கு என் பொண்டாட்டிக்கும் பெரும் பிரச்சனை.
பிரச்சனையா?
ஆமா.
என்னடா பிரச்சனை?
ஐயோ நைட்ல தூங்க விட மாட்டாமா, சும்மா தடி எடுத்துன்னு தெரு தெருவா தோத்துறா.
ஏன்டா எதுக்குடா?
நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன்.
ம்,
லைட் ஆஃப் பண்ணிட்டு போய் பக்கத்துல தான் படுக்கிறேன். தடி எடுத்துன்னு தெரு தெருவா தோத்துறா.
எதுக்கு அடிக்கிறாங்க?
ஆமாம்மா, நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன்.
ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
ஏய், அது தெரிஞ்ச காசு எல்லாருக்கும். நான் ஏம்மா சத்தியமா நான் அந்த பாரு ஜான துண்ணு மே சொல்றேன், நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன்.
எதுக்கு சண்டை போட்டாங்க?
லைட் ஆஃப் பண்ணிட்டு போய் பக்கத்துல கம்முன்னு தான் படுக்கிறேன்.
ம்,
தடி எடுத்துன்னு தெரு தெருவா தோத்துறாமா.
எதுக்குடா? எதனால
ஐயோ நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேம்மா.
அதுக்கு அடிக்கிறாங்க?
ஆமாம்மா, நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன். லைட் ஆஃப் பண்ணிட்டு போய் பக்கத்துல தான் படுக்கிறேன்.
சரி, நல்ல விஷயம் தானே.
ஆ தடி எடுத்துன்னு தெரு தெருவா தோத்துறா.
ஏன் எதுக்கு அடிக்கணும்?
அதுக்குன்னு ஒரு நாலு மணிக்கு அப்புறம் தான் தோத்துறாளே.
ஏன்?
ஏன்னு கேளாம்.
ம்,
நான் போய் பக்கத்துல பார்த்த உடனே ஒண்ணு கூட்டம் அடிச்சிடுவான்.
அரைக்கிட்ட முண்டம்.
ஏன் ஒண்ணு கூட்டம் அடிக்கிறான்? ஏன்னா நான் எனக்கு வலிப்பா. எனக்கு புதுசா கல்யாணம் பண்ணி வச்சான் எங்க அப்பங்காரன்.
ம்,
கல்யாணம் பண்ணி வச்சா அவன் போய் சேர்ந்துட்டான்.
ம்,
இந்த புதுசா கல்யாணம் பண்ணி வச்சா அவ பக்கத்துல போய் படுக்கிறான்.
ம்.
ஒரே கோச்சு பூச்சி சுகமா ஆயிடுத்துமா அப்படியே.
உனக்கு ஏண்டா நீதான் பொட்டியாச்சே, உனக்கு கூச்சம் இருக்கா?
ஆமா, அவ பக்கத்துல யாரு? ஆமா, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வட்டம் தும்பூர் கிராமத்துல பேண்ட் போட்ட போட்டேன்.
நீ பொட்டதானே நீ?
ஓரியா பாட பொட்டைக்கு என்ன ஊர்ல கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க?
ஏய், ஆ, என்ன ஒண்ணு தெரியாத போய் படுத்துருக்கு, என்ன காரணம்?
ஏய் கேளு, போய் பக்கத்துல படுக்கிறாங்காட்டி ஒரு பூச்சி சுவாமம் வந்துடுது அப்படியே.
ம், உனக்கு
ஆமா, இந்த ஒண்ணுக்கு என்ன பண்ணுது, அப்படியே சிறுநீர் போற மாதிரி இந்த நீர் சூழ் கட்டிச்சுன்னா எப்படி போவான், அப்படியே சொட்டு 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 சொட்டா போகுது.
ம், ஐயோ கேட்டாங்கடா.
கேளா, இது சொட்டு சொட்டா போய் பன்னெண்டு மணிக்கு மேல தான் அவளை நினைக்குது போலுது.
ம்,
அதுல இருந்து தடி எடுத்துன்னு தெரு தெருவா தொத்துறா. நான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு எனக்கு தெரியல. வெளியே சொன்னா வெக்கமாகுது, அழ போனா துக்கமாகுது.
ம்.
இந்த கதையை எடுத்தும் யாருக்கிட்ட சொல்லுவேன்?
யார்கிட்ட சொல்ல முடியும்?
ஒரு ஆம்பளை புள்ளைய வந்துட்டு யாருக்கிட்ட போய் சொல்ல முடியும்?
சொல்ல முடியாது.
என்ன பண்றது ஏது பண்றது தெரியல.
ம்,
எங்க ஊர்ல பைத்தியக்கார குடும்பம்னு ஒரு குடும்பம் இருக்குது.
குடும்பம் பேரு பைத்தியர் குடும்பம்.
சரி, வைத்தியக்கார குடும்பம், வைத்தியக்கார குடும்பம், வைத்தியக்கார குடும்பம்னு ஒரு குடும்பம் இருக்குது.
ம்,
அந்த குடும்பத்துக்கிட்ட போய் வைத்தியம் கேட்கலாம்னு சொல்லிட்டு போனாங்க.
ம்,
அந்த குடும்பத்துக்கிட்ட போய் ஒரு டாக்டர் கிட்ட போறேன்னா நம்மளுக்கு சூத்த வலிக்குது வாயை வலிக்குதுன்னு போறோம்.
ஆமா.
போனா டாக்டர் என்ன பண்றாரு, சூத்துக்கு ரெண்டு மாத்திரை போட்டு வாய்க்கு ரெண்டு ஊசி போட்டு அனுப்புறாரு இல்லையா?
ம், அறிவுகிட்ட முண்டம் மாத்தி சொல்லாதடா.
என்ன ஐயோ மலையாத்தி இருக்கிற போல இருக்கு. வாய்க்கு ரெண்டு ஊசி, வாய்க்கு ரெண்டு மாத்திரை போட்டு சூத்துக்கு ரெண்டு ஊசி போட்டு அனுப்புறாரா?
ஆமா.
அதானே அவருடைய வேலை.
ம்,
நான் போய் இவகிட்ட வைத்தியம் கேட்கறேன். அந்த ஆரா என்ன பண்றா, என்ன மானகாரியமா கேட்க கேக்குறா.
ம். என்னன்னு?
ஆட பொண்டாட்டி பக்கத்துல படுக்கிற அட பொண்டாட்டி கட்டுக்குள்ள வைக்க தெரியாதவனே, அட பொண்டாட்டி கூட குடும்பம் பண்ண தெரியாது, என் பொட்டான்றான் என்ன பார்த்து.
ஏண்டா இந்த விஷயம் எப்படி அவனுக்கு தெரியும்?
ஆ ஐயோ நான் தான் இந்த மாதிரி ஒண்ணு கூட்டு போறேன்னு அந்த அவகிட்ட போய் சொல்லிக்கிருக்கேன்.
நீ சொல்லிட்ட, அதனால திட்டுறாங்க.
ஆ வைத்தியம் சொல்றீங்கன்னா நீ ஏன்டி இது மாதிரிலாம் போட்டு குழப்பினுக்கிறேன்னு கேக்குறான். அவன் தான் நான் சொல்ற வைத்தியத்தை நீ கேட்டும் போ, உன் பொண்டாட்டி உன்னை புடிச்சா விட மாட்டான்னுச்சு.
அப்படி என்ன வைத்தியம் சொல்லுடா.
அதுதான் கேளு என்னன்னு சொல்லிச்சு. இந்த வைத்தியத்தை சொல்லும் போது யாருக்கும் போய் வெளியே சொல்லாதன்னுச்சு. என்ன வைத்தியம்?
என்ன வைத்தியம்?
நாலு கிலோ சாத்துக்குடி வாங்கிக்க சொல்லிச்சு.
நாலு கிலோ சாத்துக்குடி
ஆமா, நாலு கிலோ தர்பூசணி வாங்கிக்க சொல்லிச்சு.
போதுமாடா?
நாலு கிலோ பப்பாளி பழம் வாங்கிக்க சொல்லிச்சு. நாலு கிலோ மாதுளை பழம் வாங்கிக்க சொல்லிச்சு.
வேற?
பத்தாத்துக்கு ஒரு பத்து லிட்டர் தண்ணி எடுத்துக்க சொல்லிச்சு.
ம்
இதை எல்லாத்தையும் ஒன்னா ஜூஸ் போட்டு ஒரே முட்டா குடிச்சிடு. குடிச்சிட்டு நீ உன் பொண்டாட்டி பக்கத்துல போய் படு, உன் பொண்டாட்டி உன்னை புடிச்சா விட மாட்டான்னுச்சு. நான் சும்மா இருப்பேனா?
நீ என்ன பண்ண?
நான் தான் பொண்டாட்டிக்கு வெறி கொண்டு போய் கிடக்குறேன், சும்மா விடுவன்றா.
என்ன பண்ண?
அவன் நாலு நாளா சொன்னதெல்லாம் நான் எட்டு எட்டா செஞ்சு போறான்.
அடப்பாவி, கூட நான் சேர்த்துக்கிட்டேன்.
ஆமாம்மா, ஆமா, எட்டு எட்டா செஞ்சு போறான். நாலு கிலோ சாத்துக்குடி, எட்டு கிலோ சாத்துக்குடி, நாலு கிலோ தர்பூசணி, எட்டு கிலோ தர்பூசணி, நாலு கிலோ பப்பாளி பழத்துக்கு எட்டு கிலோ பப்பாளி பழம், நாலு கிலோ மாதுளம் பழத்துக்கு எட்டு கிலோ மாதுளம் பழம்.
அப்புறம் வேற? ம் ம்
இதை எல்லாத்தையும் குடிச்சிட்டு அவ பத்து லிட்டர் தண்ணி சொன்னா நான் இருபது லிட்டர் தண்ணி குடிச்சு போய் படுக்கிறேன். என் மவுரு இப்படி வந்து நிக்குது அம்மா.
அப்புறம்
ஆ இவ்வளவு நேரம் தடி ஏத்துன்னு தோத்தனே என் பொண்டாட்டி இன்னைக்கு கரும்பு வெட்டுற கத்தி ஏத்துன்னு தோத்துறான்.
ஏண்டா ஊர் சோறு யாருக்கு ஒத்துதே கிடையாது, உங்க ரெண்டு பேரும் தானே ஒத்துக்குது.
ஆமா, நீ டிஃபன் கேரியர்ல தானே புடிச்சுன்னு வர, ஏன் கரும்பு வெட்டுற கத்தி ஏத்துன்னு தோத்துறா?
டேய் எதுக்கு?
ஏம்மா இந்த வைத்தியத்தை சேர்த்துமே இது சிறுநீர் வந்து அப்படியே போட்டு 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 போய் நிறுத்து. இதெல்லாம் குடிச்சிட்டு போய் படுத்தம் பாரு. இதை மோட்டர் புடி நடிக்கிற அளவு அடிக்கும்.
அடப்பாவி.
அவன் எதிரில் சுனாமி அலையில அடிச்சு போற மாதிரி அடிச்சு போறா. வாடா போட்டா உனக்கு அந்த சாமானே வேணாம், கரும்பு வெட்டுற கத்தி எடுத்து வெட்டிடுறேன்னு சொல்லிட்டு கரும்பு வெட்டுற கத்தி எடுத்து தோத்துறான்.
சரி அது போகட்டும்.
ம் அவரையா பார்க்க போற?
என் கணவரை பார்க்க வேண்டும், என் அக்காவை பார்க்க வேண்டும்.
அவரும் ஒரு மான் கவுத்து எடுத்து நான் நீங்க கிடக்குறாரு.
ஏண்டா?
புள்ள இல்லையாமே உங்க ரெண்டு பேருக்கும்.
ஆமாண்டா.
ஆ ஆ
ஏண்டா எனக்கு முன்பதாக என் அக்காவை திருமணம் செய்து வைத்தாங்க தெரியுமா?
ஆமா, அவளுக்கு தான் புள்ள இல்லைன்னு இன்னும் கட்டின்னு வந்தாங்கன்னா நீ உனக்கு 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 பாக்குற, உனக்கும் புள்ள வரமாட்டாம.
அவளுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. ஏண்டா இருந்தாலும் எங்க அக்காவுக்கு நான் மரியாதை கொடுப்பேன். எதனால தெரியுமா?
எதனால?
ஏண்டா எதோட விட்டு கொடுப்பாங்க, பணம் விட்டு கொடுப்பாங்களா?
எதுல வேணா விட்டு கொடுப்பாங்க, பாயில மட்டும் பங்கு கொடுக்க மாட்டேன்னுவாங்க.
ஆமா.
ஆனா உங்க அக்கா உனக்கு பாயிலே பங்கு கொடுத்துக்கிறான். ஏன்னு கேளு, அவளை கட்டின்னு வந்து எதுவும் புள்ள இல்லைன்னு சொல்லிட்டு உன்னை கட்டின்னு வந்துக்கிறான்.
டேய் அது மட்டுமா? ஆமா.
உன்னை கட்டின்னு வந்து மிக்சி போட்டு சொல்லிட்டு சொல்லிட்டுனா கூட புள்ள இருக்காங்க.
ஏண்டா அது மட்டுமா? எங்களை மாதிரி ஒற்றுமை இந்த ஊர்ல யாருமே கிடையாது.
யாருமே கிடையாது. அக்கா தங்கச்சின்னா உங்களுக்கு தான் பார்த்து கத்துக்கணும்.
ஆமாண்டா, இது வரைக்கும் எங்களுக்குள்ள சண்டை வந்ததே கிடையாது.
ஆமாமா, சண்டை வந்ததே கிடையாது.
ஆமா. சரி சரி, கணவரை பார்க்க வேண்டும், அவரை பாதத்தை வணங்க வேண்டும், பின்பு அக்காவை பார்க்க வேண்டும் அல்லவா?
பார்க்க வேண்டும், வணங்க வேண்டும். நீ அவர் காலை பிடிக்கணும், நான் நீ அவர் காலை பிடிக்கணும், நான் அவர் கையை பிடிக்கணும்.
டேய் என்னடா? சரி சரி.
அப்படியே போவோமா? வா போலாம். ஏங்க?